வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறன் ஆய்வாளர் ஐயா திருமிகு முனைவர் தராசு ஷியாம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வளவன் வணக்கம்.
இது எமோஷனல்.
அன்புமணி ஒரு காலை பிடிக்கிறதுலயும் அவங்க துணைவியார் ஒரு காலை பிடிக்கிறதுல என்ன தப்பு? துணைவியாரோட ஃபேமிலி தெரியுமில்ல, அவங்க ஃபாதர் வந்து பெரிய அரசியல்வாதி, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியோட தலைவர்.
ம்.
எனக்கு அந்த ஃபேமிலியும் தெரியுங்க. அவங்களும் ஒன்றும் சாதாரண குடும்பத்துல இருந்து வரல. அது போக ஏராளமான அவங்க சமூக சேவை இயக்கங்களுங்க. அவங்க நடத்துன பல கருத்தரங்களுக்கு என் மிஸ்ஸஸ் எல்லாம் போவாங்க. உடல் பருமன் கருத்தரங்கு, அப்புறம் வந்து கொழுப்பு, இரத்த கொழுப்பை குறைப்பது எப்படி.
ம்.
எனக்கு அவங்க ஒரு டுவெண்ட்டி இயர்ஸா நான் பார்த்துட்டு இருக்கேங்க அதை. ஸோ அவங்க டாக்டர்ஸும் இப்போ வந்து ஃபோர் ஃப்ரண்ட்டுக்கு வந்திருக்காங்க.
ம்.
அவங்களும் எனக்கு தெரியாது. ஆனா சௌமியா அன்புமணி அவர்கள் குடும்பத்தில இருந்தும் வந்து ஒரு பெரிய அளவுக்கான அரசியல் ஆளுமைகள் இருந்தது. அதை நம்ம மறுக்கவே முடியாது. அப்போ டாக்டர் அவர்கள் ஒரு இயக்கத்துக்காக பாடுபட்டு சித்தாந்தங்களை எல்லாம் வகுத்து போகும்போது இயக்க சித்தாந்தங்களை ஆரம்பத்துல வலியுறுத்தவங்களோட வயது இன்னைக்கு வந்து எண்பது பிளஸ். திராவிட இயக்க சித்தாந்தங்கள் இன்னைக்கு வலியுறுத்துறவங்க வயசு என்னங்க? Seventy five plus.
S.
நானே அந்த ஏஜ் குரூப் போயிட்டேன். ஆனா புதிதாக வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த சித்தாந்தங்களை பத்தி எல்லாம் வந்து மூணு மணி நேரம் தேர்வு வச்சோம்னா தேர்வாங்களா? முப்பத்தஞ்சு மார்க் கூட வாங்க மாட்டாங்க எல்லா இயக்கத்திலையும்.
ம்.
என்ன காரணம்னா இப்ப மாறி இருக்கு பார்வை. இப்போ வந்து உடனடியா அரசியல் கெயின். அடுத்த வாரம் நான் என்ன வாங்க முடியும்னு கேட்கறான். கட்சியில இன்னைக்கு சேர்றான், அடுத்த வாரம் என்ன வாங்க முடியும்னு கேட்கறான். கேட்கறானா இல்லையா?
ம்.
கட்சியில சேரும் போதே எனக்கு என்ன பொறுப்பு கொடுப்பீங்கன்னு கேட்கற ரொம்ப புத்திசாலிகளும் இருக்காங்க இதுல. அப்போ அபிலாஷை மாறிடுச்சு, அரசியல் அபிலாஷை மாறிடுச்சு. சித்தாந்தம் வந்து இப்போதைக்கு அது நாங்க இந்த கட்சியிலிருந்து வந்தோம்னு சொல்ற தொன்மையை காட்டுகிற விஷயமா தான் இருக்கே தவிர சித்தாந்தம் என்பது கடைபிடிக்கக்கூடிய விஷயமா தெரியல. கடவுள் மறுப்பு திராவிட இயக்கத்தோட பெரிய சித்தாந்தங்கள்ல ஒண்ணுங்க. இன்னைக்கு அது இருக்கா? இல்ல. ஆனா அதுக்காக அதை விட்டுற முடியுமா? அது நம்ம சொல்லிட்டே தான் இருக்கணும், தொடர்ந்து சொல்லிக்கொண்டே தான் இருக்கணும். அப்படிதான் ஒரு நூறு வருஷமா நம்ம சில விஷயங்களை தமிழ்நாட்டுல வளர்த்து வச்சிருக்கோம். அதை தியாகம் பண்ண முடியாது. நாலு பேர் வந்து மாறி இருப்பாங்க பாதையிலிருந்து, அவர்களுக்காக வந்து நம்ம சித்தாந்தத்தை நீர்த்து போக விட முடியாது. அதே மாதிரி தானே பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்காக. சரி, டாக்டர் எவ்வளவுதான் உழைச்சாலும் தமிழ்நாடு பூரா கட்சி எங்க வளர்ந்துருக்கு? அது வளரல, வளராது.
அவர் சொல்றதே அவர் சொல்றதே நாற்பது ஐம்பதுக்குள்ளதான் நிக்குது. அதுவும் பாக்கெட் தான்.
அவர் அவரோட மேக்சிமமே நாற்பது ஐம்பது தான் பாக்கெட் பேஸ்டு.
ம்.
முதல்ல இருந்தே அப்படித்தாங்க. எண்பத்தி ஒன்பது கட்சி துவக்கம். இன்னும் இன்னும் ஒரு மூணு வருஷம் ஆனா நாற்பது வருஷம் ஆகி போயிடும் கட்சிக்கு. தமிழ்நாட்டோட கன்னியாகுமரி பகுதியிலயோ வேற பகுதியிலயோ இருக்கா? இல்ல. தவறு இல்ல. ஒரு கட்சி வந்து அப்படி பாக்கெட் பேஸ்டாவும் இருக்கும். இப்ப இந்தியா முழுவதுமா தேசிய கட்சிகள் இருக்கு. தேசிய கட்சி அந்தஸ்தோடு தானே இருக்கு. ஆம் ஆத்மி தேசிய கட்சிங்க எல்லாம் இந்தியாவோட எல்லா பகுதியிலும் இருக்கா? இருக்காது. அதுக்குள்ள கூட நான் போகல. ஆனா கட்சியோட பொறுப்புகளை வந்து இன்னொரு தலைமுறைக்கு மாத்தி கொடுத்த பிறகு டாக்டர் சொல்றது எல்லாமே அவரோட ஒரு கையெறு நிலையத்தானே காட்டுது. செய்தி தீனி வேற, ஊடகங்களுக்கு செய்தி தீனி. அது கட்சியோட பேர வலிமையை பெரிய அளவுக்கு குறைக்குமேங்க. மீள முடியாத பள்ளத்தாக்குல வீழ்ந்துருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஒரு நிறைவு கேள்வி சார். இப்ப நேற்றைக்கு அதிமுக பாஜக கூட்டணி வந்துவிட்ட பிறகும் கூட விஜய்க்கு ஓப்பனா அழைப்பு போகுது. ஆனா பாமகவுக்கான அந்த ஸ்பேஸ ரெண்டு பேருமே ஓப்பனா கொடுக்கலங்கிற ஒரு விஷயம் வருது. அந்த ஒரு டிமாண்ட் அப்படிங்கிறது குறையக்கூடிய சூழல்ல நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? அதிமுக பாஜக இதை எப்படி பார்ப்பாங்க? அதாவது சமாதானப்படுத்துவதில் ஒரு தர்மயுத்த காலகட்டத்தில் வந்ததை போல பாஜகவோ அல்லது அதிமுகவோ வர வாய்ப்பு இருக்கா?
பாஜக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, அதிமுக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா என்ன காரணம்னா, அதிமுகவுக்கு பாமக ஓட்டு தேவைதான். ஆனா அது ஒன்றுபட்ட பாமகவா இருந்தா தான் லாபம். பாமகவே ரெண்டாக இருந்தா நீங்க சொல்ற மாதிரி ஒரு போட்டி பொதுக்குழு கூட்டி, போட்டி பொதுக்குழு எல்லாமே சட்டப்படி கூட்டணும்னு அவசியம் இல்லை. போட்டி பொதுக்குழு அப்படின்னாலே பத்து பேர் அதுலயும் இருக்கதான் செய்வாங்க. இங்க வாய்ப்பு இருக்காது, சரி அங்க வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்க போயிருவாங்க. அரசியல் ஆசை தானே. அப்ப கட்சி வந்து ரெண்டு துண்டா நிற்கும். நிற்கும் போது அந்த பழைய ஓட்டு வங்கி கணக்கு செல்லாம போயிடும். நம்ம என்ன நினைப்போங்க, உங்களுக்கு நாலு சீட்டு தரோம், எங்களுக்கு எத்தனை சீட்டு கிடைக்கும்? இல்லைங்க, அவங்களுக்கு நாலு சீட்டு கொடுத்தாலும் கட்சி பலவீனமா இருக்கு, நமக்கு வந்து முழுமையா லாபம் இல்லை அப்படின்னு ஒரு மேஜர் பார்ட்னர் முடிவு பண்ணார்னா
அஞ்சுக்கு ஒண்ணு வராது.
அஞ்சுக்கு ஒண்ணு வராது, அது கலைஞர் கணக்கு வராது. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சீனியர் பொலிட்டிஷியன், டாக்டர் அவர்களுக்கு இருக்கிற அளவுக்கு அவருக்கும் வந்து ஃபீல்டு நாலேஜ் உண்டு. இப்ப அவர் இந்த கணக்கை போடுவாரு. பாஜக அப்படி பார்க்காது, ஏன்னா அது மாநில கட்சி கிடையாது, தேசிய கட்சி. சோ ஒட்டுமொத்தமா வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த ஓட்டு தேவைன்னு நினைக்கும். பாஜக சமரசம் பண்றதுக்கு முயற்சி பண்ணும், நான் அதை மறுக்கவே இல்லை. பாஜக சமரசத்தை டாக்டர் ஏத்துக்கலையோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். என்னன்னா, இன்னைக்கு அவர் வந்து கிண்டலா சொல்றாரு, திடீர்னு பார்த்தா ஒருத்தரை கூப்பிட்டு வராங்க, யாருன்னு கேட்டா ஏன் அண்ணாமலையே நம்ம பேர் சொன்னாங்க, வாசல்ல பாரத் மாதா கி ஜெயின்னு ஒரே சத்தம். அது அவங்களோட உயிர் கோஷம், பாரத் மாதா கி ஜெய்ங்கிறது.
ம்.
நீங்க வந்து கமலஹாசன் தம கன்னடத்தை பழித்து விட்டாருன்னு சொல்லி ஏன் வந்து கன்னட சேனா அமைப்புகள் வந்து குரல் கொடுக்குதுன்னா, சில விஷயங்கள் உயிருக்கு நிகரானது, அதை விட்டு கொடுக்க முடியாது. பாஜக புண்பட்டிருக்கும் இதுல, என்னங்க பாரத் மாதா கி ஜெய் நம்ம கோஷம், அதையே வந்து டாக்டர் இழிவுபடுத்துறாரு அப்படின்னு நினைப்பாங்கல்ல.
ம்.
அப்ப டாக்டர் பாஜகவோட போறதுல அவருக்கு ஆர்வம் இல்லை.
இல்ல. இல்ல அவர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே சொன்னாரு, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சந்திக்கிறது இது. இந்த வியாழக்கிழமை சில முக்கியமான விஷயங்களை சொல்றேன்னு ஒரு ஹிண்ட கொடுத்திருந்ததாகவும் செய்திகள் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து.
அப்படி அப்படி சரி, அப்படின்னா நான் I stand corrected. அப்ப வந்து அவர் இனிமேல் வியாழக்கிழமை வியாழக்கிழமை புதிய புதிய குண்டுகளை எல்லாம் பழைய பழைய விஷயங்களை எல்லாம் சொல்லுவார் அப்படி எதிர்பார்க்கலாமா? I stand corrected, right. அடுத்த வியாழக்கிழமை அது முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நடந்ததெல்லாம் சொல்லுவாரா? பேராசிரியர் தீரன் எப்படி நீக்கப்பட்டார், எப்படி சேர்க்கப்பட்டார்? சரி, பழைய வரலாறு நிறைய பேருக்கு தெரியுமில்லங்க.
ம்.
பேராசிரியர் தீரன் தான் அந்த காலத்துலங்க அவர் வந்து ரொம்ப பாப்புலர். பல் கல்லூரி பேராசிரியர் பணியெல்லாம் விட்டுட்டு தான் கட்சிக்குள்ள வந்தாரு.
காலை கூட்டம்லாம் முடிச்சுட்டு காலையில நான் ஒரு ஆறு ஆறரை மணிக்கு கதவை திறக்கும் போது வெளியில அவர் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருப்பார், எங்க வீட்டு வெளியில. என்னங்க உள்ள கதவை தட்ட வேண்டியதானே, நான் திறந்துருப்பேன்ல. இல்ல இல்ல நீங்க தூங்கிட்டு இருப்பீங்க, நைட் லேட்டா தான் வேலை முடிச்சுட்டு வந்திருப்பீங்க, பேப்பர் படிக்கணும், இப்பதான் நான் என் கூட்டம்லாம் முடிச்சுட்டு வந்தேன் காலையிலங்க அதிகாலை. அதாவது எங்கேயோ கூட்டம் பேசிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணி சென்னைக்கு வந்து நமக்காகவும் வெயிட் பண்ணி பேப்பர்லாம் படிச்சு அந்த நேரத்தையும் வீணாக்காம பேப்பர்லாம் படிச்சு முடிச்சுட்டு, அப்படி அர்ப்பணிப்பு உடையவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க பாமகல. இதெல்லாம் வந்து நான் சொல்றதெல்லாம் தொண்ணூறுகள் கதை. இன்னைய தேதிக்கு முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிப்போச்சு. அப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன கிடைச்சது? அன்புமணி அவர்களுக்கு கிடைச்சதுங்க, ரைட்டு. ஜி கே மணி அவர்களுக்கு கிடைச்சது, ரைட்டு. ஆனா எவ்வளவு பேரு அன்சங் ஹீரோஸ் ஆஃப் பிஎம்கே, பாடல் பெறாத பாட்டுடை தலைவர்கள். அப்ப டாக்டர் சொல்றது விரக்தியின் வெளிப்பாடு தான். இப்போ இப்போ இதை சொல்லி அவருக்கு என்ன கிடைக்கும்? அப்ப அன்புமணி அவர் இவர் கொடுக்குற பதவியை வாங்கிட்டு கம்முன்னு ஒதுங்கணும்னு அப்படித்தானே நான் இது அர்த்தம் ஆகுது.
இல்ல, அவர் அதையும் பிரஸ் மீட்ல சொல்றாரு. ஒன்று செயல் தலைவராக நான் செயல்படுவேன், உங்க இதை ஏத்துக்கிறேன்னு சொல்லணும். இல்லைன்னா செயல் தலைவர் பதவி வேண்டாம், தொண்டனாக இருப்பேன் அப்படின்னு உங்க பத்திரிகையாளரை கூப்பிட்டு சொல்லிட்டா அது பிரச்சனையே இல்லையே அப்படின்னு கேக்குறாரு. கொடுத்ததை வாங்கிக்கோ, இல்லைன்னா வேண்டாம்.
இதையே மாத்தி அன்புமணி மாத்தி சொல்லலாம்ல. டாக்டர் அவர்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை பத்திரிகையாளர்கள் மீட் பண்றதா சொல்லியிருக்காரு. இந்த வியாழக்கிழமை டாக்டர் அவர்கள் நான் வந்து எப்போதுமே நிறுவனராக இருந்து கட்சியை வழிநடத்துவேன், எனக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து அந்த அந்த அவருக்கு எண்பத்தேழு வயசுங்க, அவருக்கு அந்த அளவுக்கான ஞானம், அறிவு, விசாலமான பார்வை எல்லாம் இருக்கும்ல டாக்டருக்கு.
ம்.
இளைய தலைமுறைக்கு வழிவிட்டு ஒதுங்குகிறேன், இல்ல ஒதுங்க கூட வேண்டாம், இளைய தலைமுறையை வழி நடத்துகிற பொறுப்பை மட்டும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். அன்புமணியே வந்து தொடர்ந்து தலைவருக்குரிய எல்லா பதவிகளையும் பொறுப்புகளையும் வைப்பார். இந்த கூட்டணியை வெற்றிக்கு இட்டு செல்ல வேண்டிய பொறுப்பு அன்புமணிக்கு தான். அப்படி வெற்றிக்கு இட்டு செல்லவில்லை என்றால் அடுத்த நடவடிக்கை தொடரும். இப்படி சொல்லலாம்ல, சொல்லக்கூடாதா?
கண்டிப்பா சார். அது விருப்பமா இருக்கு. ஆனா என்னவா வரப்போகுதுங்கிறது ஒரு பெரும் கேள்வியாக இருக்கிறது. இப்ப இந்த இடத்துல
இல்ல, இப்ப வந்து ஒரு தலைமுறைக்கு மாத்தி கொடுத்துட்டீங்க, அது அது கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷம் ஆகி போச்சு மாத்தி கொடுத்து. பல தேர்தல்கள் நடந்து முடிஞ்சிருச்சு, பல முடிவுகள் எடுக்கப்பட்டாச்சு, தோல்விகளும் வந்துருச்சு, வெற்றிகளை நோக்கி போகலாம். நமக்கு தெரியாது. அரசியல் வந்து மாறிக்கிட்டே இருக்கிற விஷயங்க. இன்னார் தான் வெற்றி பெறுவார்னு ஒன்றும் யாருக்கும் சாசனம் எல்லாம் எழுதி கொடுக்கல, மாறிக்கிட்டே இருக்கிற விஷயம் தானே. அப்போ நாளைக்கு வந்து அன்புமணி எடுக்கிற முடிவு வெற்றி பெற்றால், அப்போ வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற நிர்பந்தத்தை டாக்டர் ஏற்படுத்த வேண்டியதானே. அன்புமணி அவர்களே, என் மகனே, நீங்க இந்த கூட்டணி இப்ப என்ன கூட்டணியை ஏற்படுத்த போறீங்களோ அந்த கூட்டணி வெற்றி பெறாவிட்டால் அந்த நிபந்தனையோட நீங்க வந்து அப்புறம் நீங்க செயல் தலைவராக தான் இருக்கணும் அப்படி சொன்னா இதோட பொருத்தமா இருக்காது.
கண்டிப்பாக சார். பல விஷயங்களை ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஒரு சீனியர் மூத்த தலைவர் இப்படியான விஷயங்களை செய்யலாமா, இது ஃபேமிலிக்குள்ள சால்வ் பண்ண வேண்டியதுன்னு அவரும் சொல்றாரு. நான்கு சோத்துக்குள்ள பேசி முடிக்க வேண்டியதுன்னு. அப்ப அவர் அமைச்சராகவே உங்களுடைய மகன் இருந்தாலும் நீங்க ஹேண்டில் பண்றது இன்னும் கூட சுலுவா இருந்திருக்கலாமோ என்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. பாஜகவின் மீதான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அவர்ஷன்ங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் அதிமுக ஜெயிச்சிருக்கும் எங்க கூட வந்தா அப்படிங்கிற சில செய்திகளும் இதுல லோட் ஆயிருக்கு. இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகிறது? ஒரே நேரத்தில் இரண்டு மாநிலங்களில் இரண்டு ரெண்டு இல்லது மூணுன்னு கூட எடுத்துக்கலாம். லாலு, கேசிஆர், இந்த பக்கம் ராமதாஸ் அப்படின்னு அடுத்த தலைமுறைகளுக்கான யுத்தம் பல இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. இது யாருமே இப்ப ஆட்சியில இல்லாதவர்கள் அப்படிங்கிறதும் ஒரு கவனிக்க வேண்டிய செய்தியா இருக்கு. பாப்போம். ஒரு ஒரு ஆட்சியில
முக்கியமான செய்தி அதுதான். ஆட்சியில இருந்தா பிளவு வராதுங்க. இன்னும் பல நீச்சல் குள வீடியோக்கள் வெளிவரும் நம்ம எதிர்பார்க்கலாம் இந்தியா முழுசும்.
இருக்கும்போது அந்த பவர் ஷிஃப்ட் அப்படிங்கிறது அதிகாரத்துல இருக்கும்போது அது பெரிய முரணா இல்ல. சின்ன கட்சிக்கு தான் நிறைய ஸ்டேக்ஸ் இருக்கோ, மொத்தமும் போயிருமோங்கிற ஒரு பயமாகவும் இருக்கிறது. அதற்குள்ள சார்ந்த அந்த அரசியல் உளவியலையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. உங்க விரிவான உரையாடலுக்கு மிக்க நன்றி சார்.